அநேக வருஷத்துக்கு முன்னால் ஒரு ஆராதனைக்கு நான் போயிருந்தேன். இந்த கிறிஸ்துமஸுக்கு முன்னால் ஒரு ஆராதனை நடக்கல, கேரல் சர்வீஸ்ன்னு வைப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அதில் வந்து குடும்பம் குடும்பமாக பாட்டு பாடுவாங்க. அப்புறம் வாலிபர் சங்கம், சிறு பிள்ளைகள் ஒவ்வொருத்தராக பாடுவாங்க. அப்போ வந்து பாடலுக்கு யார் பாடினாலும் சான்ஸ் கொடுப்பாங்க, அன்றைக்கி வந்து பாடிடலாம். அப்போ ஒவ்வொருத்தராக பாட்டு பாடிக்கிட்டே இருக்காங்க. ரசிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு வாலிபன் வந்தான். ஒரு வாலிபன் வந்து சொன்னான், நான் ஒரு பாட்டு பாடுறேன்னு பாடினேன். தத்தக புத்தகான்னு ஒரு ராகமும் இல்லை, இதெல்லாம் ஒரு பாட்டு பாடினேன். எல்லாம் சிரித்தாங்க. அவன் சொன்னான், சிரித்த உடனே, நான் வந்து ஒரு காரியம் சொல்கிறேன், நான் கிறிஸ்தவன் கிடையாது, நான் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவன், கடவுளே இல்லை அப்படி தான் நான் பேசி கொண்டிருந்தேன். ஆனால் இன்றைக்கு இயேசுவை நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். அதனால் எனக்கு தெரிஞ்ச மாதிரி அவரை பற்றி ஒரு பாட்டு பாடினேன். நான் இன்னும் ஞானஸ்தானம் எடுக்கலை, சபையில் சேரலை, இப்போ தான் இயேசுவை விசுவாசித்து அவர் ஒரு மெய்யான கடவுள்னு அறிந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அளவில் அவரை பாடினேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஏன் கிறிஸ்தவன் ஆனேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டான். சபையார் எல்லாம் அவனை கவனித்து பார்க்குறாங்க. அப்படியே என்ன சொல்ல போகிறான் இந்த வாலிபன் அப்படின்னு பார்த்தா சொன்னான், எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, கடவுளே இல்லைன்னு சொல்லி கொண்டிருந்தவன் வேலை தேடி சென்னைக்கு வந்தேன். வேலை தேடி அப்போ எனக்கு இங்கே யாரையும் தெரியாது. என் கூட படித்த ஒரு நண்பர், காலேஜில் என் கூட படித்த நண்பர், அவர் ஒரு கிறிஸ்தவர். அவர்கிட்ட கேட்டேன், என் வீட்டில் தங்கிக்கப்பா, நீ தங்கிட்டு வேலை தேடு, ஆண்டவர் உதவி செய்வார் என்று சொன்னார். கொஞ்ச நாளாக வந்து அவர் வீட்டில் தங்கி இருக்கிறேன். அவர் வந்து ஜெபம் பண்ணுவார், பைபிள் வாசிப்பார். அவருடைய வாழ்க்கையை கவனிச்சுக்கிட்டே என்ன ஒரு நாள் என்கிட்ட இயேசுவை பற்றி பேசி இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்லாம் இயேசு என்னை வந்து மதம் மாற்றவோ இயேசுவை பற்றி சொல்லவோ முயற்சி பண்ணவே இல்லை. அவர் ஜெபம் பண்ணுவார், அவர் பைபிள் வாசிப்பார். அவருடைய வாழ்க்கையை நான் கவனித்தேன். ஒரு வாலிபன் இந்த காலத்தில் இப்படி இருக்க முடியுமா? ஒரு வாலிபன் இந்த காலத்தில் இப்படி ஒரு வாழ்க்கை வாழ முடியுமா? அவருடைய வாழ்க்கையை நான் கவனித்தேன். அவருடைய வாழ்க்கையின் பரிசுத்தம், அவருடைய தாழ்மை, அவருடைய அன்பு, அவருடைய இரக்க சுபாவம், மற்றவர்களுக்கு உதவி செய்கிற காரியம், இதெல்லாம் நான் கவனித்தேன். பல நாட்களாய் அவரோடு தங்கி இருக்கும்போது நான் வேலை தேடி தேடிட்டு வருவேன். அவருடைய வாழ்க்கையை நான் கவனித்தேன். வித்தியாசமாக இருக்குது, இப்படி ஒரு ஆளை நான் இதுவரை பார்த்ததே இல்லையே, இப்படியும் ஒரு வாலிபன் இந்த காலத்தில் வாழ முடியுமா அப்படின்னா இவர் சொல்லுகிற இயேசு உண்மையாக இருக்குமோ? எனக்குள்ள ஒரு கேள்வி எழுந்தது. இவர் ஜெபம் பண்ணுகிற இயேசு, இவர் வாசிக்கிற பைபிளில் சொல்லப்பட்ட இயேசு உண்மையாக இருக்குமோ? ஏன்னா இவருடைய லைஃப் வித்தியாசமாக இருக்குது, நான் அப்படி வேற எங்கேயும் பார்த்தது இல்லையே. அப்போ இந்த இயேசுவை பற்றி நம்ம அறிந்து கொள்ளணும் சொல்லி என் நண்பர் மூலமாய் நான் ஆலயத்துக்கு வந்தேன். இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொண்டேன். இப்போ நான் இயேசுவை கடவுளாய் விசுவாசிக்கிறேன். அதற்கு காரணம், யாரும் எனக்கு இயேசுவை பற்றி பிரசங்கம் பண்ணவில்லை.
நான் பார்த்த என் நண்பனுடைய வாழ்க்கை என் வாழ்க்கையை மாற்றிவிட்டது. பாருங்க, ஒரு வாலிபனுடைய வாழ்க்கை பிரகாசித்ததினால இருளில் இருந்த ஒரு வாலிபன் இயேசுவை அறிந்து கொண்டான். உங்களை பற்றி அப்படி சொல்ல முடியுமா? உங்க வீட்டுக்குள்ள, உங்க தெருவில், உங்க கிராமத்தில், நீங்க இருக்கிற இடத்துல என்னையே கிறிஸ்தவங்க சர்ச்சுக்கு போறாங்க, பைபிளை தூக்கிட்டு பக்தியா, தண்ணி எடுக்க வந்தா குழாயில சண்டை, கெட்ட வார்த்தை பேசுறாங்க. இவங்க கிறிஸ்தவங்களா? அவங்க எங்க ஒளி வீசுகிறோம்? எங்க வெளிச்சம் வீசுகிறோம்? அப்போ நீங்க தானே வெளிச்சம், நீங்க தானே ஒளி வீசணும். உங்களுடைய வாழ்க்கை ஒளியா பிரகாசிக்கணுமே. உங்களை பார்க்குறவங்க இயேசுவை பார்க்கணுமே, உங்களை பார்க்குறவங்க வெளிச்சத்தை பார்க்கணுமே. நான் தானே வெளிச்சம், எங்கள் கிராமத்தில் நான் தானே இயேசுவாகிய வெளிச்சத்தை பரவ செய்யணும். அந்த இருள் விலக வேண்டுமானால் நான் வெளிச்சமாக இருக்கணுமே. நான் ஒளியா இருக்கிறேனா, வெளிச்சமா இருக்கிறேனா? அதுதான் ஆண்டவர் நம்மிடத்துல கேட்கிறார்.